ஒட்டுமொத்தமாக தோல்வியடைந்த சர்வதேச சமூகம். காசாவில் உயிரிழப்பு எண்ணிக்கை இருபத்தி மூன்றாயிரத்தை தொட்டது. காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதல்கள் நூறு நாட்களை தொட உள்ள நிலையில் பலி எண்ணிக்கை இருபத்தி மூன்று ஆயிரமாக உயர்ந்துள்ளது. திங்கட்கிழமை காலை நேரப்படி கடைசி இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் காசாவில் இருநூற்று நாற்பத்தி ஒன்பது பாலஸ்தீனியர்கள் கொடூரமாக கொல்லப்பட்டுள்ளனர். ஐநூற்றி பத்து பேர் படுகாயமடைந்துள்ளனர். மொத்தம் கொல்லப்பட்டோர் எண்ணிக்கை இருபத்தி மூன்றாயிரத்து எண்பத்து நான்காக உயர்ந்துள்ளது. இதில் ஒன்பதாயிரத்து அறுநூறு பேர் குழந்தைகள், ஐம்பத்தி ஒன்பதாயிரம் பேர் காயமடைந்துள்ளனர். காசாவின் அல் அக்ஸா மருத்துவமனையில் இருந்த அறுநூறு நோயாளிகள் மற்றும் சுகாதார பணியாளர்கள் மாயமாகியுள்ளதாக உலக சுகாதார நிறுவனம் அறிவித்துள்ளது. மருத்துவமனையில் இருந்து உடனடியாக வெளியேறுமாறும் தாக்குதல் நடைபெற உள்ளதாகவும் இஸ்ரேல் ஹெலிகாப்டர்களில் இருந்து துண்டு பிரசுரங்கள் வீசப்பட்டன. இதனையடுத்து அங்கிருந்து என்ஜிஓ அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள் அங்கிருந்து வெளியேறினர். இந்த மருத்துவமனையில் மட்டுமே தற்போது மத்திய காசாவில் செயல்பட்டு வருகிறது. இங்கு நாள்தோறும் சுமார் நூறு பேருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. அங்குள்ள தங்களது சக மருத்துவர்கள் பற்றிய தகவல்கள் எதுவும் கிடைக்கப்பெறவில்லை என எல்லை கடந்த மருத்துவர்கள் சங்கம் அறிவித்துள்ளது. ரஃபா நகரத்தில் உள்ள குவைத்தி மருத்துவமனைக்கு அருகே கார் ஒன்றை குறிவைத்து இஸ்ரேல் நடத்திய ட்ரோன் தாக்குதலில் மூன்று பேர் கொல்லப்பட்டனர். ஒலியற்ற நவீன ட்ரோன் மூலம் இந்த தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மத்திய காசா நகரங்கள் மீது வான்வழியாகவும் பீரங்கிகள் மூலமாகவும் கடும் தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. கான் யூனிஸ் நகரத்தில் கடும் சண்டை நடைபெற்றது. டெய்ர் அல் பலா நகரில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஏராளமான பொதுமக்கள் கொல்லப்பட்டனர். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இருபது பேர் இதில் அடங்கும். இந்த போர் நூறு நாட்களை தொட உள்ள நிலையில் உலகில் உள்ள எந்த சக்தியாலும் பொதுமக்கள் கொல்லப்படுவதை இதுவரை தடுத்து நிறுத்த முடியவில்லை. சர்வதேச சமூகம் மிக பெரும் தோல்வியை சந்தித்துள்ளது. காசா மக்களின் அழுகுரல்களுக்கு எந்த பலனும் இல்லை.